மேடம், ஆரம்ப காலத்துல திரைத்துறையில வந்து விஜய் வந்து வளர்ச்சிக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. வருகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்களா விஜய் அவர்கள்?
யாருக்கு? எங்களுக்கே ஒரு கட்சி இருக்குது, நாங்க ஏன் அடுத்த கட்சி சப்போர்ட் பண்ணோம்?
இல்ல, அவர் வளர்த்துக்கு ஆரம்பத்தில் நீங்க சப்போர்ட் பண்ணீங்க இல்லையா?
எது?
திரைத்துறையில சப்போர்ட் பண்ணீங்க, அரசியல சப்போர்ட் பண்ணுவீங்களா?
அது நீங்க கேட்குற கேள்வியே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராங். ஏன் சொல்லவா? சினிமா வேறு, அரசியல் வேறு. எங்களுக்கென்று ஒரு கட்சி இருக்கிறது, எங்களுக்கென்று லட்சக்கணக்கான தொண்டர்கள், நிர்வாகிகள் இருக்காங்க. நேற்று கூட ஒரு ப்ரெஸ் மீட்ல நான் என்ன சொன்னேன், கேப்டன் படத்தை யாரும் எங்கள் அனுமதி இல்லாமல் எங்கும் போடக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, இது வந்து தவறான முன்னுதாரணம். எங்க தொண்டர்கள், எங்களுடைய நிர்வாகிகள் அதை விரும்பல. சினிமா வேறு, அரசியல் வேறு. அதனால எங்க கட்சியின் வளர்ச்சியை தான் நாங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்ற கட்சிகளை அவங்கவுங்க கட்சியை அவங்க வளர்க்கட்டும். கடைசியில கூட்டணி அப்படின்னு வரும்போது யார் யாரோட கூட்டணி அமைக்கிறார்களோ அப்ப அந்த கேப்டன் புகைப்படத்தை கூட்டணியில் இருக்கிறவர்கள் பயன்படுத்திக்கலாம். நான் நேத்து தெளிவா சொல்லியிருக்கேன்.
பிரச்சாரம் பண்ணும்போது வந்து கரண்ட் ஆஃப் ஆச்சு. இது வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க மேடம்?
அதான் இது நாங்க தான் 20 வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்றேன்ல. இன்னைக்கு மட்டும்தான் கரண்ட் ஆஃப்னு நினைக்கிறீங்களா? 3 நாள் ஆச்சு நான் பிரச்சாரம் ஆரம்பிச்சு. எங்க போனாலும் கரண்ட் ஆஃப் நடந்துகிட்டு தான் இருக்குன்றத உங்களுக்கு சொல்றேன். ஆனாலும் நாங்க வந்து 20 வருஷமா இதெல்லாம் பார்த்து பழகிட்டோம். இது ஒண்ணும் எங்களுக்கு புதுசு கிடையாது. அதனாலதான் வண்டியிலேயே மைக்கு, லைட்டு எல்லாம் வச்சு எல்லாமே ஜென்ரேட்டர் செட்டப்போட தான் சென்னையிலேருந்தே கிளம்புவோம். இதெல்லாம் நாங்க பார்த்தது தான். சவால்களையும் எதிர்நீச்சலை சந்தித்தே வளர்ந்த கட்சி தேமுதிக.
சரி மேடம், இப்போ நீங்கள் இப்போ எல்லா இடத்துல ரத யாத்திரை வந்துட்டு இருக்கீங்க. வரும்போது உங்களோட மக்களோட கூட்டம் உங்களுக்கு எப்படி தெரியுது மேடம்? இந்த வரப்போகிற நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலை வந்து எப்படி எதிர்கொள்வீங்க? எப்படியான இது இருக்கும் உங்களோட கருத்து மேடம்?
இன்னைக்கு திருப்பத்தூர்ல பாத்தீங்களா எப்படி இருக்கு எழுச்சி? எப்படி இருக்கு நீங்க சொல்லுங்க.
கூட்டம் அதிகமாக இருக்கு.
நல்லா இருக்கா? பத்திரிகைக்காரர் நீங்க சொல்லுங்க, ஏன்னா நீங்க கண்கூட பாக்குறீங்க. இதே தான் ஃபர்ஸ்ட் டே கும்மிடிப்பூண்டி, அடுத்தது திருவள்ளூர், ஆச்சா அடுத்தது காஞ்சிபுரம் முடிச்சு இன்னைக்கு நாங்க திருப்பத்தூர் வந்திருக்கோம். எங்க சென்றாலும் மக்கள் எழுச்சி, எழுச்சின்னா எழுச்சி, அப்படி ஒரு எழுச்சி. ஒட்டுமொத்த மக்கள் நின்று ஆரவாரமா வரவேற்கிறாங்க. மிகப்பெரிய ஆதரவு மக்கள் தெரிவிக்கிறாங்க. கேப்டன் மேல் அவங்க வைத்த அன்பு கொஞ்சம் கூட குறையல. அதனால நிச்சயமாக வருகின்ற 2026 மிகப்பெரிய சாதனை சகாப்தத்தை நாங்கள் கூட்டணி வைக்கும் அந்த கூட்டணி ஜெயிக்கும். சரிங்களா? அதே மாதிரி எங்க வேட்பாளர்கள் எங்கெல்லாம் நிற்கிறாங்களோ எல்லாரும் ஸ்வீப் பண்ணுவாங்க. உறுதியாக மக்கள் துணையோடும் கேப்டன் ஆசீர்வாதத்தோடும் தெய்வத்தினுடைய துணையோடும் மகத்தான வெற்றியை 2026 பெறுவோம்.
நான்காண்டு சாதனை சொல்லிட்டு திமுக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நான்காண்டு சாதனை உங்களுக்கு எப்படி தெரியுது மேடம்?
சரிங்க,
திமுக?
நான் தான் நேத்தே சொல்லிட்டேனே, நிறையும் குறையும் கலந்த ஒரு ஆட்சி. வாக்குறுதிகள் இன்னும் நிறைய நிறைவேற்ற வேண்டியும் இருக்கிறது. அதனால இன்னும் அவங்க செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. நிறைய விஷயங்கள் நல்லதும் செஞ்சிருக்காங்க. அதனாலதான் நிறையும் குறைந்தும் இணைந்த ஒரு ஆட்சின்னு நான் சொல்லியிருக்கேன்.